எட்டயபுரத்தானுக்கு இணையான புலவனை எங்காச்சும் பார்த்தியா மாடத்தி? என்றும் எட்டாத கனிக்கவன் கொட்டாவி விட்டதாய் ஏதாச்சும் கேட்டியா மாடத்தி? முட்டாள்கள் என நம்மை திட்டிய போதிலும் மோகம் குறைந்தானா மாடத்தி? என்றும் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் நாம் என்று கீதம் இசைத்தானே மாடத்தி, கீதம் இசைத்தானே மாடத்தி. எட்டயபுரத்தானுக்கு இணையான புலவனை எங்காச்சும் பார்த்தியா மாடத்தி? என்றும் எட்டாத கனிக்கவன் கொட்டாவி விட்டதாய் ஏதாச்சும் கேட்டியா மாடத்தி? முட்டாள்கள் என நம்மை திட்டிய போதிலும் மோகம் குறைந்தானா மாடத்தி? என்றும் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் நாம் என்று கீதம் இசைத்தானே மாடத்தி. எட்டயபுரத்தானுக்கு இணையான புலவனை எங்காச்சும் பார்த்தியா மாடத்தி? என்றும் எட்டாத கனிக்கவன் கொட்டாவி விட்டதாய் ஏதாச்சும் கேட்டியா மாடத்தி? சாதியாம் பூணூலை மார்பில் அணிந்தானா, கற்பை எடுத்தானா மாடத்தி? சாதியாம் அவன் சாதியாம் பிராமண சாதியாம் பூணூலை மார்பில் அணிந்தானா, கற்பை எடுத்தானா மாடத்தி? நாலு வேதம் உணர்ந்தவன் பாதை வகுத்தனன் வெற்றி விளைந்தது மாடத்தி. தென்னை இளங்கூறு தாடிடும் தென்றலில் திண்ணையில் மாடத்தில் தோட்டத்தில் அவன் சின்ன வயதினில் வள்ளுவன் கம்பனை சிந்தனை செய்துள்ள ஊட்டத்தில். முன்னை அறிந்தனன் பின்னை அறிந்தன்று மூண்ட சுதந்திர யாகத்தில் அவன் தன்னை அறிந்தனன் தாவி குதித்தனன் தன்மான சுதந்திர தாகத்தில். எட்டயபுரத்தானுக்கு இணையான புலவனை எங்காச்சும் பார்த்தியா மாடத்தி? என்றும் எட்டாத கனிக்கவன் கொட்டாவி விட்டதாய் ஏதாச்சும் கேட்டியா மாடத்தி? ஏதாச்சும் கேட்டியா மாடத்தி? ஏதாச்சும் கேட்டியா மாடத்தி? கைத்தட்டிய உங்களுக்கு நன்றி. தமிழே உயிரே வணக்கம். தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் புளிக்கும் கசக்கும். மகாகவி சுப்பிரமணிய பாரதிக்கு எத்தனை மொழிகள் தெரியும் தெரியுமா? எத்தனை மொழிகள் தெரியும்?
8 மொழிகளில் எழுதவும் பேசவும் தெரியும். யார் அவன் சொல்றான், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொல்கிறான். நான் அறிந்த மொழிகள்ல தமிழ் மொழி மாதிரியான ஒரு இனிமையான மொழி வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றான். அதே போல யாமறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவனை போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனும் கண்டதில்லை. அவனுக்கு ஷேக்ஸ்பியரை தெரியும், மில்டனை தெரியும், ஷெல்லியை தெரியும். அவன் சொல்றான், யாமறிந்த புலவரிலே கம்பன் மாதிரி, வள்ளுவன் மாதிரி, இளங்கோ மாதிரி இந்த பூமியில யாருமே கிடையாது, இது சத்தியம் அப்படின்னு சொல்றான். அப்படிப்பட்ட மொழிக்கு சொந்தக்காரர்கள் யாரு? நாம். நம்ம தமிழ் மொழி சாதாரண மொழி கிடையாது. அது என்ன புரியுதா? அவன் சொல்றான், யாமறிந்த மொழிகளே தமிழ் மொழி மாதிரி கிடையாதுடா இனிமையான மொழி அப்படின்னு சொல்றான். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. ஒரு அருமையான அன்பு தம்பிகள், அவங்க எனக்கு அன்பு தம்பிகள். பேர் நான் பேரு, உங்கள் தலைமை ஆசிரியர் பேரு சிலம்பரசன், முத்தரசன். எவ்வளவு இனிமையான பெயர்கள் பாருங்க அதெல்லாம். இந்த மாதிரி பெயர் வைத்தால் என்ன, தமிழ் ஆசிரியர்களே அவங்க குழந்தைகளுக்கு ஜோசியம் பார்த்து, லக்கினம் பார்த்து, அந்த குழந்தைகளுக்கெல்லாம் வடமொழி பேர் தான். அந்த தமிழ் ஆசிரியர்களுக்கு அந்த பேருக்கான அர்த்தமே தெரியாது. அப்படிப்பட்ட பேரை வைப்பாங்க. எங்கே இருக்கிறது தமிழ்? கல்வியில் இருக்கிறதா? அல்லது கோவிலில் போனீங்கன்னா ஓம் அப்படின்னு ஏதாவது ஒன்று மந்திரம் சொன்னாதான், பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா எத்தான் மறவாதே மனத்துன்னை நினைக்கின்றேன், வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையில் அத்தா உனக்காளாகினேன் அல்லேன் எனலாமே. இப்படி பாடினா நம்ம ஆளுங்களுக்கு ஏதாவது வடமொழியில் மந்திரம் சொல்லி ஓம் தான் வா தான் அப்படின்னா தான் புரியும். அப்பதான் இவங்களுக்கு திருப்தி, பணத்தை அள்ளி கொடுப்பாங்க. பித்தா பிறைசூடினா என்னையா பாட்டு பாடுறாரு இந்த ஐயர், என்ன பாட்டு பாடுறாரு? கோவில்களில் வழிபாட்டில் தமிழ் இல்லை, நம்ம வீட்டில் கல்யாணத்தில் தமிழ் இல்லை, எங்கே இருக்கிறது தமிழ்? கல்வியில் இல்லை. எல்லாம் மெட்ரிக் பள்ளிகள் புற்றீசல் போல வளர்ந்து கொண்டே வருகிறது. ஆங்கில மோகம். எங்கே இருக்கிறது தமிழ்? அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்றழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய், என்னடா தந்தையை டேடி என்றழைத்தாய், இன்னுயிர் தமிழை கொன்று தொலைத்தாய். தமிழா நீ பேசுவது தமிழா, தமிழா நீ பேசுவது தமிழா.
அன்னையை தமிழ்வாயால் மம்மி என்றழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய். என்னடா தந்தையை டேடி என்றழைத்தாய், இன்னுயிர் தமிழை கொன்று தொலைத்தாய். தமிழா, நீ பேசுவது தமிழா? உறவை லவ் என்றாய் உதவாத சேர்க்கை, உறவை லவ் என்றாய் உதவாத சேர்க்கை. ஒய்ஃபென்றாய் மனைவியை பாருந்தன் போக்கை, ஒய்ஃபென்றாய் மனைவியை பாருந்தன் போக்கை. இரவை நைட்டென்றால் விடியாதுன் வாழ்க்கை, இரவை நைட்டென்றால் விடியாதுன் வாழ்க்கை. இனிப்பை ஸ்வீட் என்றாய் அறுத்தெறி நாக்கை. தமிழா, நீ பேசுவது தமிழா? வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வழக்கறிஞர் கேட்டார் என்ன தம்பி ஃபைட்டா? வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வழக்கறிஞர் கேட்டார் என்ன தம்பி ஃபைட்டா? துண்டுக்காரன் லேட்டா, துண்டுக்காரன் கேட்டான் கூட்டம் லேட்டா. தொலையாதோ தமிழ் இப்படி கேட்டால் தமிழா, நீ பேசுவது தமிழா? பாட்டன் கையிலே வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டியின் உதட்டிலே பூசுவது லிப்ஸ்டிக்கா? பாட்டன் கையிலே வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டியின் உதட்டிலே பூசுவது லிப்ஸ்டிக்கா? வீட்டிலே பெண்களின் தலையிலே ரிப்பனா, வீட்டிலே பெண்களின் தலையிலே ரிப்பனா? வெள்ளைக்காரன் தான் நமக்கென்ன அப்பனா? தமிழா, நீ பேசுவது தமிழா? கொண்ட நண்பனை ஃப்ரெண்டு என்பதா, கோலத்தமிழ் மொழியை ஆங்கிலம் தின்பதா, கண்டவரை எல்லாம் சார் என்று சொல்வதா, கண்டவரை எல்லாம் சார் என்று சொல்வதா, கண்முன்னே தமிழ் மொழி அழிவது நல்லதா, தமிழா நீ பேசுவது தமிழா, பேசுவது தமிழா, பேசுவது தமிழா. சில பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா தமிழில் பேசினாவே உங்களுக்கு அபராதம் விதிப்பாங்க. இதெல்லாம் என்ன நியாயம் இது? பாரதி போல 8 மொழிகளை, எத்தனை மொழிகளை வேண்டுமானாலும் நீ கற்றுக்கொள், ஆனால் உன்னுடைய தாயை நடுத்தெருவில் விட்டுட்டு ஐயா வணக்கம் ஐயானா எல்லாம் சிரிப்பாங்க. கல்லூரியிலே பார்த்தீங்கன்னா மாணவர்கள்லாம் வருவாங்க, சார் வணக்கம் வணக்கம் குட் மார்னிங் அப்படின்னு போவாங்க. சில பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, ஐயா வணக்கம் ஐயான்ன உடனே எல்லாம் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. என்னன்னா ஐயா அப்படின்னா அவ்வளோ அசிங்கமான வார்த்தையாது. ஐயா என்றால் ஐயன் என்றால் தன் தலைவன் தந்தை என்று எத்தனை அர்த்தங்கள் அதுக்கு. நாம் தமிழில் பேசுவதை கேவலமாக கருதலாமா? முக்கியமான இடங்கள்ல நம்ம அம்மாவுக்கு தான் முதலிடம் தரணும். ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா யார் வீட்டு அம்மாவுக்கு அவங்க காலில் விழுந்து வணங்க முடியுமா? நம்ம தாய் தந்தையர் காலில் தான் நம்ம விழுந்து வணங்கணும். அந்த மாதிரி பெயரில், முக்கியமான சடங்குகளில், உங்களுடைய வழிபாட்டில் உங்கள் தமிழ் பயன்படவில்லை என்றால் நாம் எதற்கு தமிழர்கள்? கடவுள் எப்படி இருப்பார்? நம்ம கடவுள் நம்பிக்கை என் நான் அன்பு தம்பிகளுக்கு கிடையாது, எங்களுக்கு கூட கிடையாது. ஆனால் கடவுள் அப்படின்றது எல்லாருமே நம்புறாங்க. அந்த கடவுள் எப்படி இருப்பார்? வள்ளலார் சொல்றார். எங்கன்னா கடவுள் பார்த்துக்கிறீங்களா? நீங்க பார்த்துருக்கீங்களா? ஆனா வள்ளலார் பார்த்துருக்காரு. அந்த கடவுளுடைய சுவை எப்படி இருக்குமா? சுவை சுவை எப்படி இருக்குமா? அவர் சொல்றார், தனித்தனி முக்கணி பிழிந்து வடித்தொன்றா கூட்டி சர்க்கரையும் கற்கண்டின் பொடியும் மிக கலந்தே தனித்தனரும் தேன் பெய்து பசும்பாலும் தெங்கின் பாலும் தீம்பாலும் பருப்பிடியும் விரவி இனித்தனரு நெய்யளைந்தே இளம் சூட்டின் இறக்கி எடுத்த சுவை கட்டியினும் இனித்திடும் தெள்ளமுதே என்றார். கடவுளுடைய சுவை எப்படி இருக்குமா? நல்லா புரிஞ்சுக்க. வானுக்குள் ஈசனை தேடும் மதியிலீர், தேனுக்குள் இன்பம் கருப்போ சிவப்போ, தேனுக்குள் இன்பம் செறிந்திருந்தாற் போல் ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே என்று திருமூலர் சொல்லுவார். வள்ளலார் என்ன சொல்றேன்னா, அந்த கடவுளுடைய சுவை எப்படி இருக்குமா பாருங்க. அது சொல்றப்ப கொஞ்சம் கவனிங்க நல்லா. பஞ்சாமிர்தம் சாப்பிட்டுருக்கீங்களா? ஐயா என்னங்க ஐயா ஏதோ பாட்டு பாடுவீங்கன்னு சொன்னா பேசினே இருக்கீங்க. இடையில இடையில உங்களை வந்து நிச்சயமா பேச விட மாட்டேன், உங்களை வந்து தூங்க விட மாட்டேன். நான் பாட்டு நிறைய பாடுவேன். நீங்கள் எவ்வளோ நேரம் கேட்குறீங்களோ பாடுவேன், எவ்வளோ நேரம் விரும்புறீங்களோ. சரியா? 4 மணி வரைக்கும் கூட பாடுவேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க. சரி, இப்போ அவர் சொல்றாரு, தனித்தனி முக்கனி பிழிந்துனா முக்கனிகள் என்னன்னா மா, பலா, வாழை தனித்தனியா பிழிந்து அதை நல்லா வடிகட்டி ஒன்னா சேர்த்து, அதுல சர்க்கரை கொஞ்சம் சேர்த்து, கற்கண்டு பொடியை சேர்த்து, தனித்தனரும் தேன் கொஞ்சம் சேர்த்து, பால் கொஞ்சம் சேர்த்து, தேங்காய் பால் கொஞ்சம் விட்டு, இப்படியா கொஞ்சம் பருப்பை தூவி, இதை அப்படியே எல்லாம் ஒண்ணா கூட்டி கொதிக்க வச்சு ஒரு கட்டியா மாறுமா அது. அப்படி கட்டியா மாறினா அதை எடுத்து சுவைச்சு பார்த்தோம்னா எப்படி இருக்கும்? அதுல இருக்கிறது எல்லாமே இனிப்பு பொருள் இல்ல? எவ்வளவு சுவையா இருக்கும், எவ்வளவு இனிப்பா இருக்கும், தித்திப்பா இருக்கும் தானே? அந்த தித்திப்பை விட சிறந்த தித்திப்பு அந்த கடவுள் என்ற சுவை அப்படின்னு சொல்றாரு அவர். அவர் அறிந்த கடவுளை பற்றி அவர் சொல்றார். இப்படி நம்ம கிட்ட திருவருட்பா இருக்கிறது, தேவாரம் இருக்கிறது, 4000 திவ்ய பிரபந்தம் இருக்கிறது. எதுக்கு நமக்கு வடமொழி? எதுக்கு புரியாத மொழியில் எதுக்கு மந்திரம்? அந்த ஐயருக்கு ஏன் நீ 6000, 7000, 8000, 10,000 கொடுக்குற? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்ன புரியுதா? நாம் எல்லாம் தமிழர்கள். தமிழ், நீதி தமிழ், பக்தி தமிழ், சிற்றிலக்கிய தமிழ், இக்கால தமிழ், கணிப்பொறி தமிழ், எத்தனை தமிழ் நமக்கு இருக்கு, அறிவியல் தமிழ் எல்லாம் இருக்கு. அதனால ஆடி பாடி கொண்டாடுவோம் அன்னை தமிழ் நினைத்து. தமிழ் ஆட்சி செய்யும் நிலையை கண்டோம் அரியணை அமர்ந்து. ஆடி பாடி கொண்டாடுவோம் அன்னை தமிழ் நினைத்து. தமிழ் ஆட்சி செய்யும் நிலையை கண்டோம் அரியணை அமர்ந்து. உலகத்து மொழிகளிலே உயர்தனி செம்மொழி என்று, உலகத்து மொழிகளிலே உயர்தனி செம்மொழி என்று உரக்க கூவி பாடிடுவோம், உவகை பொங்க ஆடிடுவோம், ஆடி பாடி கொண்டாடுவோம் அன்னை தமிழ் நினைத்து. தமிழ் ஆட்சி செய்யும் நிலையை கண்டோம் அரியணை அமர்ந்து. தொன்மை மென்மை நிறைந்தது எங்கள் தமிழ் மொழி ஒன்றே, அதில் தோன்றி வளர்ந்த காப்பியங்கள் பெருமைக்கு சான்றே. தொன்மை மென்மை நிறைந்தது எங்கள் தமிழ் மொழி ஒன்றே, அதில் தோன்றி வளர்ந்த காப்பியங்கள் பெருமைக்கு சான்றே. எட்டு திக்கும் இனிய தமிழை பரப்புவோம் நன்றே, எட்டு திக்கும் இனிய தமிழை பரப்புவோம் நன்றே. அதில் பட்டு தெறிக்கும் தமிழன் மாண்பு பளபளவென்றே. ஆடி பாடி கொண்டாடுவோம் அன்னை தமிழ் நினைத்து. தமிழ் ஆட்சி செய்யும் நிலையை கண்டோம் அரியணை அமர்ந்து. தமிழ் ஆட்சி செய்யும் நிலையை கண்டோம் அரியணை அமர்ந்து.